வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் உளுந்து மாவு மிக்சியில் அரைச்சி எண்ணெயே குடிக்காத வடை மற்றும் போண்டா ரெண்டுமே நாம் செய்ய போகிறோம். அதற்கு தேவையான டிப்ஸை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். நான் மெஷரிங் கப்பால் எடுத்துருக்கிறேன். இது ஒரு கால் கிலோ உளுந்து இருக்கும். இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டேன் நான். அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா உப்பி வரும். அந்த வடையுமே வந்து நமக்கு ஃப்ளஃபியாக வரும். நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் கண்டிப்பாக வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். சில் தண்ணி ஊற்றி ஆட்டலாம் அப்படின்னு சொன்னால் வடை மாவுக்கு வந்து நமக்கு அதிகமாக சில் தண்ணி தேவைப்படாது. அதனால் நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒரு மணி நேரம் வச்சுருங்க, கண்டிப்பாக மாவு நல்லாவே வரும். இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் இன்னுமே குறைவாக தண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்து அரைங்க. மாவை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கையில் வந்து நல்லா பீட் பண்ணிவிடுங்க. இது வந்து ராமு சமையல் வந்து அவங்க சேனலில் போட்டப்போ இந்த டிப்ஸு சொன்னாங்க. ஏன்னா அது வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணதில்லை. ஆக்சுவலாக இது ஏன் இப்படி பண்ணுறோன்னு சொன்னால் உளுந்து மாவு சீக்கிரமாக ஃபெர்மெண்ட் ஆகிடும். அதனால தான் நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போது கூட அரிசி முன்னாடி அரைச்சிட்டு உளுந்து அரைப்பாங்க, முறைப்படி அரைக்கணும்னு பார்த்தா. அதனால் உளுந்து சீக்கிரம் புளிக்கும் தன்மை இருக்குது. அதனால் நம்ம கை போட்டு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணும் போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அது நல்லா வந்து ஃப்ளஃபி ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கே அந்த மாவு வித்தியாசம் தெரியும். இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை நல்லா க்ரஷ் பண்ணி அந்த மாவில் நம்ம சேர்த்துடலாம். இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து ஒன்றும் பாதியுமாக தட்டி வச்சுருக்கிறேன். அதையுமே இதில் நான் வந்து சேர்த்துற போகிறேன். ரொம்ப ஒரு தூளாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் ஒரு கொரகொரப்பானதாக போடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து கையிலேயே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது உளுந்து மாவில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்க்கும் போது நல்லா மிக்ஸ் பண்ணணும். கடலை மாவு மாதிரி சீக்கிரமாக மிக்ஸ் ஆகாது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நான் இப்போ இதை வந்து ரெண்டு போர்ஷனாக டிவைட் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஒரு போர்ஷன் இப்போ நான் எடுத்து வைக்கிற மாவு வந்து போண்டா செய்கிறதுக்கு அப்படியே நம்ம எடுத்து எடுத்து போட போகிறோம். அதனால் வந்து இதில் நான் வேறு எதுவும் கலக்க போகிறது இல்லை. இப்போ இன்னொரு போர்ஷன் மாவில் வந்து பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு நீங்கள் என்ன வச்சுருக்கிறீங்களோ அதில் ஒரு கால் கப்பு மாவு நீங்கள் கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு. வடை மாவு பதம் நமக்கு தெரியும் இல்லையா, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும், ரொம்ப கட்டியாகலாம் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு பதமாக இருக்கணும். இப்போ நான் இதில் அரிசி மாவு கலந்து தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்து கலந்து வச்சுட்டேன். இப்போ நாம் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு கடலை எண்ணெயில் செய்யும் போது அந்த வாசம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால் நான் கடலை எண்ணெயில் தான் செய்கிறேன். அந்த வடை போண்டாலாம் அவ்வளோ ஒரு சுவையாகவும் இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். முதல்ல நான் போண்டா போட்டு எடுத்துட்றேன். அப்படியே அப்படியே நம்ம எடுத்து எடுத்து அப்படியே போட்டுடலாம். நல்லா ஃப்ளஃபியாகவே வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு இருபது செகண்ட் போல் அப்படியே கொஞ்சம் அந்த எண்ணெயிலே விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விடலாம் அதை.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் திருப்பி விட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் விடுங்க. அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கும் மாவு. இப்போ நமக்கு போண்டா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம எடுக்க வேண்டிய ஸ்டேஜ் கரெக்டாக வந்துருச்சு. இது மாதிரி எனக்கு இந்த மாவு நான் ரெண்டு டைம் போட்டேன் எண்ணெயில். ஒரு பதினெட்டு போண்டா வந்துச்சு. இப்போ அடுத்த பேட்சும் வந்து நான் போட்டு அதையுமே எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ அடுத்து வந்து நாம் வடை செய்ய போகிறோம். இப்போ நான் வந்துட்டு ஒரு எண்ணெய் கவர் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி தொட்டு நல்லா தொடச்சிட்டு பால் கவர் இல்லை எண்ணெய் கவர் எடுத்துக்கோங்க, இல்லை வாழை இலை எடுத்துக்கோங்க. கையில் நல்லா தண்ணி தொட்டுக்கோங்க, எண்ணெயெல்லாம் வேண்டாம். தண்ணி தொட்டுக்கிட்டு அந்த கவர் மேலே நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் மாவு அது மேலே வைக்கும் போது ஒட்டாமல் வரும். மாவு அதில் வச்சுட்டு விரல்லையும் தண்ணியில் நனைச்சிட்டு ஓட்டை போடுங்க. அந்த ஓட்டை நல்லா அழகாகவே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் கையில் அந்த மாவை எடுத்து ஜென்டிலாக நீங்கள் எண்ணெயில் வந்து போட்டுடணும். ஸோ வடையில் ஓட்டை போடுறது இதுதான் கரெக்ட். சில பேர் கையில் ஒரே கையில் எடுத்து அப்படியே இந்த பெருவிரல் வச்சு போட்டுட்டும் போடுவாங்க. அது வந்து கண்டினியூஸ் ப்ராக்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்துடும். அது பின்னாடி கூட ஓட்டை தெரியாமல் கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி உளுந்து வடையை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றது நல்லது. ப்ரோட்டீன் ரிச். அதனால் நான் இட்லி கூட சேர்த்து சாப்பிட்றேன், பொங்கல் கூட சேர்த்து சாப்பிட்றேன் அப்படி சாப்பிடாதீங்க. அது ஹை கேலரி ஃபுட்டாக மாறிடும். வெறும் உளுந்து வடை ஒரு ரெண்டு வடை மூணு வடை சட்னியோடு சேர்த்து சாப்பிடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ரொம்ப நேரம் பசியே எடுக்காது உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட் இதில் இருக்குது. இப்போ நமக்கு வடை வந்து பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது. இதுலேயுமே வந்து எண்ணெய் தன்மை இருக்காது. அரிசி மாவு சேர்க்குறதுல இது ஒரு சின்ன ஒரு பயன் நமக்கு. எண்ணெய் அதிகமாக குடிக்காது. நிறைய ஹோட்டல்ஸில் வந்து நீங்கள் வடை செய்கிறத பார்த்தீங்கன்னா அவங்க அதிகமாக ஒரு படி உளுந்துக்கு கால் படி அரிசி சேர்த்து ஊற வச்சுட்டு அதை சேர்த்து அரைச்சிட்டு செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இடங்களில் ஃபாலோ பண்ணுறாங்க. பாருங்கள், ஒரு பன்னெண்டு வடை வந்துச்சு, ஒரு பதினெட்டு போண்டா வந்துச்சு. இந்த அளவுக்கு மாவு நம்ம ஒரு கப்பு உளுந்து எடுத்ததில் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி உள்ளேயும் நல்லா வெந்திருக்குது. வடையுமே பாருங்கள், நீங்கள் என்ன அழுத்தினாலுமே அந்த இலாஸ்டிக் மாதிரி அந்த சாஃப்ட்னஸ் வந்து ரீட்டைன் ஆகும். ஸோ அது வெளியில் அந்த கிறிஸ்பி நேச்சர் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். சாப்பிட்றதுக்குமே சுவையாக இருக்கும். எண்ணெய் கூட பாருங்கள் அதிகமாகவே செலவாகலை நமக்கு. அதை நீங்கள் பாருங்கள் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது கூட அதில் எண்ணெய் தன்மை கொஞ்சம் கூட தெரியாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.